ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையை சேர்ந்த இளம் வீரர்கள் சாதனை படைத்துள்ளதாக கோவை நவ இந்தியா பகுதியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். கோவை ஈக்வைன் ட்ரீம்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தை சேர்ந்த இளம் வீரர்களான ரோகன், ஆசினி, எஜித் சாய் மற்றும் தீப் குக்ரேதி ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தென்னக மண்டலத்திற்கான ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் மற்றும் வெண்கலப் பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள ஈக்வைன் ட்ரீம்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. ஈக்வைன் ட்ரீம்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சக்தி பாலாஜி மற்றும் இந்நிறுவனத்தின் இயக்குனர் பாரதி செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஈக்வைன் ட்ரீம்ஸ் மாணவர்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பங்கேற்று வருவதாகவும், இப்போட்டிகளில் மாணவர்கள் சிறப்பாக விளையாடி பதக்கங்களை குவித்து வருவதாகவும் தெரிவித்தனர். அண்மையில் பெங்களூரில் நடைபெற்ற இந்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இருநூற்றி ஐம்பது திறமைமிக்க மிக சிறந்த இளம் குதிரையேற்ற வீரர்கள் பங்கேற்ற நிலையில், அதில் ஈக்வைன் ட்ரீம்ஸ் மாணவர்கள் பத்து பேர் கலந்து கொண்டு ஆறு தங்கம், நான்கு வெள்ளி, மூன்று வெண்கலம் என பல பதக்கங்களை குவித்துள்ளதாகவும், ஷோ ஜம்பிங் மற்றும் ட்ரெஸ்ஸாஜ் என்னும் இரண்டு வேறு குதிரையேற்ற போட்டிகளில் சிறந்த பங்களிப்பை இம்மாணவர்கள் வெளிப்படுத்தி உள்ளதாக தெரிவித்தனர். பலமான போட்டியாளர்கள் மத்தியில் இம்மாணவர்கள் தங்களது நுட்பமான துல்லியம், சமநிலை மற்றும் கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தி நடுவர்கள் மற்றும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். மேலும் தேசிய அளவில் கோவை மாவட்டம் முதல் மூன்று இடங்களில் உள்ளது எனவும், இதற்கான சிறந்த வீரர்களை இப்பயிற்சி மையம் தொடர்ந்து உருவாக்கி வருவதாகவும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குட் மார்னிங் ஆல். நான் பாலாஜி. எங்கள் ஈக்வைன் ட்ரீம்ஸ் ரைடிங் ஸ்கூல் வந்து பதினோரு வருஷமாக கோயம்புத்தூர்ல ரன் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம இந்த எவ்ரி இயர் நம்ம வந்து நேஷனல்ஸ் போயிட்டு இருக்கோம். லாஸ்ட் நைன் இயர்ஸாக நம்ம வந்து ஜூனியர் நேஷனல்ஸ்ங்கிற ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக பதினேழு மெடல் எடுத்திருக்கோம். அவுட் ஆஃப் which like ஆறு வந்து கோல்ட், நாலு சில்வர், மூணு பிரான்ஸு, நாலு ஃபோர்த் பிளேஸ் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸுக்கு, ரைடர்ஸுக்கு, நம்ம கூட இருந்த ஸ்டாஃப், இன்ஸ்ட்ரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணனால தான் இந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ண முடிஞ்சது. And we have trainer who participated in Asian Games trials in two thousand fourteen. அது மாதிரி நல்ல குவாலிஃபைட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரைனர்ஸ் இருக்கிறனால தான் இந்த ஒரு இது நம்ம அச்சீவ் பண்ண முடிஞ்சது. அது இல்லாமல் நம்ம வந்து ஆல் இந்தியா லெவலில் வந்து டாப் த்ரீ ரேங்கிங்கில் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஜோன் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அது வந்து நம்ம பெருமையாக ஃபீல் பண்ணுறோம் நாம. ஆஹ் இது வந்து நம்ம இதில் இல்லாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் வந்து ஜெர்மனியில் நடக்குது ஏப்ரல் மந்த். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் நம்ம.